கண்டிப்பாக அரிப்பு ஏற்படும். இதனால எல்லாம் தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் நீங்கள் இப்போ வர்ற வண்டிகளை கவனமாக பார்த்து செஞ்சுக்கோங்க. இதுக்கு தகுந்த எதிர்ப்பு சக்தி இல்லாத இப்போ இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே சிதைவடைஞ்சு போயிடுது. அதனால தான் நம்மளுக்கு இப்போது இந்த ப்ராப்ளம் இம்மிடியட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த கோல்டு ஸ்டார்ட் பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா, பெட்ரோலை விட எத்தனால் பார்த்தீங்கன்னா எவாப்ரேட் ஆகிறது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நல்லாவே கம்மியாக இருக்கும். அதுதான் அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம். இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக கவனமாக கேட்டுக்குங்க. பெட்ரோலை விட எத்தனால் ரொம்ப உலர்ந்தது. சிலிண்டரில் அந்த சைடில் இருக்கிற ஆயில் எல்லாம் கழுவிட்டு போன மாதிரி போயிடும். அதனால் ஆயில் வந்து அடிக்கடி மாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதே மாதிரி இதில் வாட்டர் அக்குமுலேட் ஆனது, ஏற்கனவே சொல்லியிருந்த நீர்ம பொருள்ட்டு, அதனால் லூப்ரிகேஷன்.